ஹலோ பெஸ், ஒரு பெண் டாக்டர் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வராங்க. அப்படி வரும்போது நிறைய பிச்சைக்காரங்களாம் பிச்சை எடுத்திருக்காங்க. அப்போ வந்து பிச்சை போட்டிருக்காங்க. அப்போ ஒரு பிச்சைக்காரர் என்ன வந்து திருமணம் செஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கறான். இதை பார்த்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க அவங்க. இதுக்கு பிறகு நடந்த அதிர்ச்சியான சம்பவங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த நகரத்துல ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு தினந்தோறும் ஏகப்பட்ட மக்கள் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அங்குள்ள பிச்சைக்காரங்க எல்லாம் பிச்சை போட்டிருப்பாங்க. அப்படி காலையில ஏழு மணி ஆனோடனே எக்ஸ்யூவி கார்ல ஒரு டாக்டர் வருவாங்க. அந்த டாக்டர் காலையில ஏழு மணி கோயிலுக்கு வந்துட்டு தான் அவங்களோட வேலையை தொடங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்தி உள்ள ஒரு டாக்டர் தான் அவங்க.
கருணை உள்ளம் கொண்ட ஏழைகளுக்கு உதவக்கூடிய ஒரு மருத்துவர் தான் அவங்க. அவங்க பேர் அனன்யா. அனன்யா தினந்தோறும் காலைல சரியாக ஏழு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துடுவாங்க. அவங்க சாமி கும்பிட்டுட்டு பிச்சைக்காரங்களுக்கு பணம் போட்டு போகிறது அவங்க வழக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வெளியில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக மிகப்பெரிய வசதி வாய்ப்போட வாழ்ந்துருக்காங்க. அவங்க பிரபலமான மருத்துவமனையும் வச்சு நடத்துகிறாங்க. அவங்க ஒரு இதய அறுவை சிகிச்சை நிபுணரும் கூட. ஆனாலும் அவங்க கணவர் இறந்து சரியாக இரண்டு வருடம் ஆகுது. அவங்களுடைய கணவர் ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்துருப்பாங்க. இப்போ அந்த துக்கத்தோடு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நாள் கோயிலுக்கு வராங்க. ஆனால் மழை பெஞ்சிட்டே இருக்கு. அந்த மழையிலையும் பொருட்படுத்தாம பிச்சைக்காரங்களும் பிச்சை எடுத்துருக்காங்க.
கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பிச்சை போடுறாங்க. அப்படி பிச்சை போடும்போது அதுல ஒரு பிச்சைக்காரன் அவனோட உடையெல்லாம் கிழிஞ்சி முகம்லாம் தூசியோட பார்க்கறதுக்கே ரொம்ப மோசமா இருக்கிறான். இப்ப அந்த பிச்சைக்காரனிடம் பணம் போடுறாங்க. இப்ப அவனும் அந்த பணத்தை எடுத்துட்டு, மேடம் என்ன திருமணம் செஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கறான். இதை கேட்டு அந்த பெண் டாக்டர் ஏதோ விரக்தியில பேசுறாரு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு,
மழையில் நனையாம உடம்பு பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ போறா. இப்ப மருத்துவமனைக்கு போயிட்டு அவ வேலையை பார்க்கறா.
ஆனாலும் அந்த பிச்சைக்காரன் சொன்ன அந்த வார்த்தை அவன் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன திருமணம் செஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு சொன்ன வார்த்தை அவன் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா மறுநாள் வராங்க. மறுநாளும் அதே போல கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது பிச்சை போடுறாங்க.
இப்ப அவன் பிச்சை வாங்க மறுத்துறான்.
அவன், மேடம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, நான் சொன்னதுக்கு எதுவுமே சொல்லி அப்படின்னு சொன்னார். பயங்கரமா கோபமாறாங்க. நான் உனக்கு ஏதோ இயலாதவர்னு உதவி செஞ்சேன், அதுக்காக எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோபமா சொல்லிட்டு பேசுறா. மேடம் நான் உண்மையா தான் சொல்றேன், என்னால எதுனாலும் உங்களுக்கு உதவி செய்ய முடியும், யாரும் செய்ய முடியாத விஷயங்களை என்னால செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதனால அவர் சற்று யோசிக்கிறா. சரி என்ன உன்னால செய்ய முடியும் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறா. அப்பதான் அவர் சொல்றாரு, இந்த கோவிலுக்கு பக்கத்துல ஒரு பாழடைந்த பங்களா இருக்கு. அந்த பங்களால மிகப்பெரிய அளவுல போதைப் பொருளா கைமாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு சரின்னு சொல்லிட்டு அவ ஆபீஸ் போறா. இப்ப மேலும் ஒருவேளை அந்த பிச்சைக்காரன் சொன்னது உண்மையா இருக்குமோ, ஒருவேளை பெரிய லெவலில் போதைப் பொருள் கடத்தல் அங்க நடக்குமோ அப்படின்னு யோசிக்கிறா. இந்த நேரத்துல தான்
அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி
இது மாதிரி அந்த பாழடைஞ்ச பங்களாவில சில விஷயம் நடக்கிறத சொல்றா. உடனடியா ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த செய்தி வருது. அவனோட ஆபீஸுக்கு வராரு. இப்ப நீங்க சொன்னது உண்மைதான் மேடம், மிகப்பெரிய அளவுல அங்க போதைப் பொருள் கடத்தல் நடந்தது, அதை உடனடியா எங்களால் தடுக்க முடிஞ்சது, ரொம்ப நன்றின்னு சொல்றாரு. இவளுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி ஒரு பிச்சைக்காரனுக்கு இவ்வளவு விஷயம் தெரியுது அப்படின்னு ஆச்சரியப்படுறா. இப்ப நேரா வீட்டுக்கு வரா. மறுநாள் அங்க போன பிறகு
அவங்க அந்த பிச்சைக்காரன்ட்ட உங்களுக்கு எப்படி இவ்வளோ ரகசியம் தெரியும் அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. அதுக்கு உங்களை விட எனக்கு இந்த நகரத்தை பற்றி எனக்கு அதிகமாக தெரியும் மேடம் அப்படின்னு அவர் தெரிவிக்கிறாரு.
மேலும் சில விஷயங்களை அவன் சொல்றான். அதாவது அந்த நகரத்துல சின்ன சின்ன கடத்தல், பெரிய பெரிய குற்றங்கள் எல்லாமே நடக்கிற ஒவ்வொரு விஷயமாவும் அவன் சொல்றான். இப்ப இதையும் இன்ஸ்பெக்டர் சொல்றா. அவன் சொன்னது அத்தனையுமே உண்மையா இருக்கு. இவளுக்கு பயங்கர ஒரு ஆச்சரியம். இவன் ஒரு சாதாரண பிச்சைக்காரன் கிடையாது, ஏதோ ஒரு மர்ம ரகசியம் ஒளிஞ்சிருக்குன்றத அவ தெரிஞ்சுக்கிறா. இப்படி அவங்க கூட நாளோட பழக்கமடையுது. இப்போ ஒரு நாள் மருத்துவமனைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வரும்போது திடீர்னு மழை பெய்யுது, கார் பழுதாயிடுது. இந்த நேரத்துல என்ன பண்றது தெரியாம நடுரோட்டில் நின்று இருக்கா. அப்பதான் அந்த பிச்சைக்காரன் வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் மேடம் அப்படின்னு சொல்றான். இவளுக்கு பயங்கர ஒரு ஆச்சரியம், எப்படி இவன் சரியா வந்து இந்த இடத்துல வந்திருக்கான்னு தெரியாம அவன் முழிக்கிறா. இந்த இடத்துல சரி பாருங்க அப்படின்னு சொல்றா. அதே போல சரியா பழுது பாத்துறான். இப்ப அந்த கார் சரியாயிடுது. உன் பேர் என்னன்னு கேக்குறா. ஷாம்னு சொல்றான். அப்ப ஷாம் வாங்க எங்க வீட்டுக்கு வரீங்களான்னு கேக்குறா. அவன் முடியாதுன்னு சொல்றான். ஆனா வற்புறுத்தலால அவனை அழைச்சிட்டு போறா. இப்ப அங்க அழைச்சிட்டு போன உணவு பரிமாறா. இப்ப உணவு சாப்பிட்ட பிறகு எனக்கு பழைய நினைவெல்லாம் வருது அப்படின்னு ஷாம் சொல்றான். இதை கேட்டு அந்த டாக்டரோட இதயம் படபடக்குது. இப்ப நாட்கள் நகருது. இப்ப அவளுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. இந்த டாக்டருடைய பழைய நண்பர் ராகவ். இப்ப ராகவ் டிஎன்ஏ எல்லாம் பரிசோதனை பண்ணுவாரு. இப்ப அவர் கூப்பிட்டு ராகவ் நீங்க ஒரு நிமிஷம் இங்க வரீங்களா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்ப ராகவும் வராரு. ராகவ்ட்ட ஷாமோட போட்டோ காமிச்சு இவர் உனக்கு தெரியுமா, எங்கேயாவது பாத்துறீங்களா அப்படின்னு கேக்குறா. இப்பதான் அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஏதோ நம்ம பழக்கப்பட்ட முகம் மாதிரி இருக்கு அப்படின்னு அவரு சொல்றாரு. ராகவ் இப்ப இவர் வந்து டிஎன்ஏ பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி பண்ணலாம், அதுக்கு அவரிடம் சில விஷயம் நம்ம எடுக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்றான். அதே போல மறுநாள் கோயிலுக்கு போறா. அப்ப ஷாம் கூப்பிட்டு நம்ம வீட்டுல தங்கிக்க அப்படின்னு சொல்றா. வேணாம்னு சொல்லி மறுக்கிறான். அவளும் வற்புறுத்துறா. சரின்னு சொல்லிட்டு டாக்டர் அனன்யாவோட வீட்டுக்கு வரான். இப்ப வீட்டுக்கு வந்தப்படு அவனுக்கு அந்த வீடுல ஒரு சிறிய அறை வந்து ஒதுக்கி தரா. இங்கே நீ தங்கிக்கலான்னு அவ சொல்றா. சரின்ட்டு அவன் படுக்கிறான். இந்த நேரத்துல அவனுக்கு ஒரு நாள் அவன்கிட்ட இருந்து டிஎன்ஏ பரிசோதனைக்குள்ள விஷயங்களை எடுக்கிறாங்க. இப்ப மறுநாள் எழுந்திருச்சு அவன் பிச்சை எடுக்க போறான். இப்ப அனன்யா சொல்றா, ஏன் நீ பிச்சை எடுக்க போற, நீ இங்கே தங்கிக்க, உனக்கு தேவையானதெல்லாம் நான் உனக்கு தரேன்னு சொல்றா. ஆனாலும் இல்லம்மா எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த தொழில் தான் உலகம், இந்த தொழிலை என்னால விட முடியாதுன்னு சொல்லிட்டு அவரும் போறாரு. அவளுக்கு பலத்த சந்தேகமாகுது. இப்ப திடீர்னு ஒரு போன் கால் வருது அனன்யாவுக்கு. அதாவது அவங்களோட மருத்துவமனையில் உள்ள மெடிக்கல்ல மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது அப்படின்னு போன் கால் வருது. இப்ப அவளுக்கு பயங்கர ஒரு அதிர்ச்சி. உடனடியா அந்த இடத்துக்கு வரையறா. தீயணைப்பு படை வந்து வேகம் அமைச்சிடுறாங்க. அப்பதான் அங்க கவனிக்கிறா ஒரு போட்டோ ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த போட்டோ எடுத்து பாக்குறா.
ஷாமோட போட்டோ தான்.
அந்த போட்டோக்கு பின்னாடி ஆரவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு அதை எழுதிருக்கு. அவளுக்கு பயங்கர ஒரு அதிர்ச்சி. அவளுக்கு பயங்கர கோபத்தோட வீட்டுக்கு வரா. ஷாமும் வீட்டுல இருக்கான். இப்ப ஷாமுட்ட, ஷாம் இந்த போட்டோல இருக்கிறது யாரும் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறான். அப்படிலாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். இப்ப அதே சமயத்துல ஒரு விஷயம் சொல்றான். இந்த மெடிக்கல் பத்தி உனக்கு தெரியுமான்னு கேக்குறான். இவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள், அவங்கள்ட்ட எல்லாம் தொடர்பு வச்சிருக்க கூடாது அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றான். அதாவது இந்த பாழடைஞ்ச பில்டிங்க்கும் கீழே ஒரு பயங்கரமான பாதாள அறை இருக்கு. அந்த பாதாள அறையில ஏகப்பட்ட போதைப் பொருள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றான். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கடத்தல் விஷயம் நடக்குது அப்படின்றத ஷாம் சொல்லிட்டு அவன் போயிடுறான். இப்ப இவளுக்கு பயங்கர சந்தேகம். இப்ப அந்த பாழடைஞ்ச பங்களாவுக்கு நோட்டம் விட்டு போறா. யாரும் ஆள் இல்லைன்றத தெரிஞ்சுக்கிறா. இப்ப அங்க போயிட்டு திரும்ப அதே போல ஓபன் பண்ணி பாதாள அறை இருக்கான்னு பாக்குறா. அதே போல பயங்கரமான ஒரு பாதாள அறை அங்க இருக்கு. இப்ப அந்த பாதாள அறையில போயிட்டு கவனிக்கிறா, ஏகப்பட்ட போதைப் பொருளா இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க சில பேப்பர்களும் இருக்கு. அந்த பேப்பர் எடுத்து பாக்குறா. அதுல எவ்வளவு போதைப் பொருள் கடத்தப்பட்டிருக்கு, எவ்வளவு போதைப் பொருள் வந்திருக்கு, எவ்வளவு போயிருக்கு அப்படின்றத அதுல கணக்கு இருக்கு. பயங்கரமான போதைப் பொருள் கடத்தல் சம்பவங்களா அத்தனையும் நிகழ்ந்திருக்கு, நடந்தே இருக்கு. அத்தனை பேப்பர்களும் அங்க இருக்கு. எல்லா பேப்பரையும் கவனிக்கிறா. அனைத்துமே பல்லாயிரம் கோடி கணக்குல பரிமாற்றம் அடைஞ்சிருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சிடறா. உடனடியா போலீஸுக்கு தகவல் கொடுக்குறா. இந்த நேரத்துல அவரோட நண்பரான ராகவுக்கு போன் பண்ணி டிஎன்ஏ பரிசோதனை வந்துருச்சு அப்படின்னு கேட்கிறா. இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு அவன் சொல்லிடுறான். இப்ப உடனடியா மருத்துவமனை ஊழியர்களை கைது பண்றாங்க. ஏகப்பட்ட பேரு அதுல சிக்கிறாங்க. ஆனாலும் இதுக்கு பிறகு இவ்வளவு பெரிய விஷயம் இருக்குன்றத அவ ஒவ்வொரு விஷயமா நினைச்சு பார்க்கும்போது அதிர்ச்சி ஆவரா. இவன் ஒரு சாதாரண பிச்சைக்காரன் கிடையாது, இவன்கிட்ட மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறதையும் புரிஞ்சுக்கிறா. அதே நேரத்துல போலீஸ் போன் பண்ணி அவளுடைய சந்தேகத்தை எல்லாம் சொல்றா. அதாவது ஷாம் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு, இரவுல எங்கேயோ வெளில போறான், ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வரான், ஆனா ஏதோ ஒரு நடக்குது, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு போலீஸ் சொல்றா. இப்ப ராகவனும் சரின்னு சொல்லிட்டு இரவாவது இரவுல ஷாம் எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளில போறான். இப்ப ஷாமை பின்தொடர்ந்து அனன்யாவும் ராகவனும் போறாங்க. அவங்க பின்னாடி தொடர்ந்து போறாங்க. பாழடைஞ்ச பங்களாவுக்கு போறான். அங்க நெருங்கின பிறகு அங்க ஒரு மனிதரை சந்திக்கிறான். அப்பதான் அந்த மனிதர் ஒரு பேப்பரையும் ஏதோ கையில ஒரு பென்டிரைவும் கொடுக்குறாரு. அதை வந்து பார்த்துட்டு இருக்கான். இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் போயிடுறாரு. இப்ப ஷாம் அந்த பேப்பர்லாம் பார்த்துட்டு அதை கீழே போட்டு கொளுத்துறாரு. அந்த பென்டிரைவ் மட்டும் பாக்கெட்ல போட்டு வீட்டுக்கு வர்றாரு. இப்ப வீட்டுக்கு வந்து அவர் படுத்துங்கிறாரு. அனன்யா அந்த பென்டிரைவ்ல என்ன இருக்குன்ட்டு பையில கையை விட்டு அந்த பென்டிரைவ் எடுத்து அவரோட லேப்டாப்ல போட்டு பாக்குறா. இப்ப போட்டு பார்க்கும்போது அதிர்ச்சியான சில விஷயங்கள்லாம் வெளில வருது. அதாவது இவருடைய கணவர் ஆரவ் சாப்ட்வேர் இன்ஜினியர். அவரு ஒரு மிகப்பெரிய ஒரு மருந்து கம்பெனில அக்ரிமெண்ட் போட்டு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அப்படி ஒரு விஷயங்கள தான் அந்த கம்பெனில பயங்கரமான போதைப் பொருள் கடத்தலும் நடந்திருக்கு. இதுதான் அந்த பென்டிரைவ்ல குறிப்பிட்டிருந்தது. அதுல ஒரு ஆடியோ ரெக்கார்டர் இருக்கு. அந்த ஆடியோ ரெக்கார்ட்ல விக்ரம் பேசுறாரு. விக்ரம் ஆரவ்ட்ட சொல்றாரு, ஆரவ் இந்த போதைப் பொருளை பத்திரமா கொண்டு சேர்க்கணும், இது சேர்க்கறதா உங்களுடைய பொறுப்பு. ஆனாலும் இதுல ஒரு சின்ன தவறு நடந்தாலும் ஆயிரம் கோடி ரூபாய் நமக்கு நஷ்டமாயிடும். அதனால பத்திரமா எடுத்து செல்லணும். அதே நேரத்துல இந்த விஷயம் வெளில தெரிஞ்சதுன்னா நீங்க யாருமே உயிரோடு இருக்க முடியாது, உங்களுடைய குடும்பத்திலயும் யாரும் உயிரோட இருக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்றா. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு ஆரவ் கூட உள்ளவனும், ஆமா ஏதாவது சின்ன பிழை செஞ்சாலும் உடனடியா நம்ம குடும்பத்துல அழிச்சிருவான் இவன் அப்படின்னு அவனும் சொல்றான். இதெல்லாம் அந்த ஆடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதெல்லாம் ஆரவ் ரெக்கார்ட் பண்ணிருக்காரு. இப்ப என்ன நடந்திருக்குன்னா இதை கேட்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போறா. மேலும் சில டாக்குமெண்ட்லாம் இருக்கு. அதாவது அதுல எவ்வளவு பயங்கரமான இன்டர்நேஷனல் லெவல்ல உலக லெவல்ல எப்படி போதைப் பொருள் கடத்துறாங்க அப்படின்னு அதுல முழுவதும் விரிவா எழுதப்பட்டிருந்தது. உடனடியா அதை எல்லாமே காப்பி பண்ணிட்டு அவனுடைய பாக்கெட்ல போட்டுடுறா. இப்ப மறுநாளாவது போலீஸுக்கும் தகவல் தெரிவிக்கிறான். இன்ஸ்பெக்டர் ராகவனும் அனன்யா சந்திக்கிறாரு. ஷாம் நேத்திலிருந்து ஆளை காணோம் அப்படின்னு அவர் சொல்றா. இப்பதான் ஷாம் எங்க போயிருப்பான் தேடணும், இந்த விஷயம் அனைத்துமே ஷாமுக்கு தெரியும், சாம பார்த்தாவே நம்ம எல்லா விஷயமும் வெளில வந்துடும் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப ஷாம தேடி ரெண்டு பேரும் புறப்பட்டு போறாங்க. எங்கெங்கே தேடி பாக்குறாங்க, இல்ல. இரவு எட்டு மணி மிகப்பெரிய பாழடைஞ்ச பங்களாவுக்கு பக்கத்துல இந்த நிகழ்வு நடக்குது. அதாவது ஷாம விக்ரம் துப்பாக்கி முனையில மிரட்டிட்டு இருக்கான். எப்பறம் அந்த போதைப் பொருள் எல்லாமே போலீஸுக்கு சிக்கிச்சு, இங்க உள்ள போதைப் பொருள் எல்லாம் இவ்வளவு போதைப் பொருள் எல்லாம் எப்படி வெளில தெரிஞ்சுது, இப்ப எங்களோட திட்டம் எல்லாமே நீங்க கொடுத்துட்டீங்களா அப்படின்னு அவனை மிரட்டிட்டு இருக்கான். உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு இத்தனை மாசம் ஆச்சு, இப்ப என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னா உன்னுடைய மனைவில இருந்து எல்லாமே இறந்துருவாங்க அப்படின்னு அவன் பேசிட்டு இருக்கான். இந்த நேரத்துல அடுத்த நிமிஷமே இன்ஸ்பெக்டர் ராகவ் பெரிய ஒரு போலீஸ் டீமோட அங்க போறாரு. துப்பாக்கி காட்டி கையசைக்காம இரு அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நிமிஷமே இங்க அமைதியாகுது. இப்ப அந்த டீம் எல்லாமே மொத்தமா சிக்குது. இப்ப ஷாம ஓடி கைகாலெல்லாம் கட்டியிருக்கு, அதை வந்து அவுத்துடுறான். அடுத்த நிமிஷம் இப்ப ஷாமோடைய டிஎன்ஏ ரிப்போர்ட்டு கொடுத்துருக்கான், அவருடைய நண்பர் கொடுத்துருக்காரு. அதை எடுத்து பிரிச்சு பார்க்கறான். நூறு சதவீதம் இது ஆறாவது தான் அப்படின்னு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்ப ஷாமு கண்டுபிடிச்சி உண்மையிலே என்னதான் நடந்தது சொல்லு அப்படின்னு அவ சொல்றா. இப்ப ஆரவும் எல்லா விஷயமும் சொல்றான். அதாவது இந்த மருந்து கம்பெனியில் நான் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்த போது எனக்கு அவ்வளோ விஷயம் தெரியாது. ஆனால் நாட்கள் ஆக ஆக தான் அங்கே மிகப்பெரிய அளவில் மருந்து கம்பெனி என்ற பேரில் போதைப்பொருள் கடத்தல் நடக்கிறது எனக்கு புரிஞ்சுது. இந்த நேரத்தில் தான் பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் பொறுத்திருந்தேன். ஆனால் பல்லாயிரம் கோடி கணக்கில் இது போதைப் பொருள் ஆயிட்டு இருக்கிறதால அதை காத்திருந்து ஒவ்வொன்றா பிடிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டேன். இந்த நேரத்தில் தான் எங்களை ரெண்டு பேர்த்தையும் ஐநூறு கோடி ரூபா உள்ள போதைப் பொருளை ஒரு இடத்துக்கு கொண்டு போக சொன்னாங்க. கொண்டு போய் சேர்த்துட்டோம். அதே நேரத்தில் நாங்கள் திரும்ப உயிரோடு இருந்தா இந்த விஷயம்லாம் வெளில தெரிஞ்சிடும் அப்படின்றத விக்ரம் புரிஞ்சுக்கிட்டான். இப்போ எங்களை கொல்றதுக்கு திட்டம் போட்டான். ஆனால் அந்த திட்டத்திலேருந்து நாங்கள் உடனடியாக தப்பிச்சிட்டோம். தப்பிச்சுட்டு ரெண்டு இறந்த பாடியை அந்த காரில் போட்டுட்டு நாங்கள் போயிட்டோம். இப்போ நான் பிச்சைக்காரன் வேடத்துல இவ்வளவு நாள் வாழ்ந்தேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு நான் வந்தேன்னா கண்டிப்பா உன்னையும் கொன்றுவான் என்னையும் கொன்றுவான். இப்ப இதனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளவு நாள் வேஷம் போட்டு நடிச்சிருந்தேன் அப்படின்னு அவ சொல்றான். இப்ப விக்ரம போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுது. டீம் மொத்தமும் மாட்டிக்குது. அது மட்டும் இல்லாம பல்லாயிரம் கோடிக்கணக்கான போதைப் பொருளும் சிக்குது. இப்ப அனன்யாவும் ஆரவும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஓகே வீடியோ பிரச்சனை நினைக்கிறேன். மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.